நாராயணன் இரணியனை சம்ஹாரம் பண்ணிட்டு கடும் கோபத்தில் வந்துடுறார், உலகத்தை அழிக்கணும்னு. அப்போ 700 படியில் 9 சப்தரிசிங்க தவம் கடும் தவம் பண்ணின்னு நாராயணன் வேண்டிங்கிறார். அந்த நேரத்தில் இவர் நாராயணனுக்கு இரணியனை சம்ஹாரம் பண்ணிட்டு போகிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போய் அந்த சப்தரிசிங்க 9 பேர் தவத்தை கழிச்சிட்டு நாராயணன் வேண்டார். அவர் கோபத்தில் போன மனுஷன் நாராயணன் இவங்க கையை தவத்தை கழிச்ச உடனே அவருக்கு ஞானத்தில் பட்டு அவர் உடனே அவர் அவங்களாண்ட வந்து கீழே இறங்குறாரு. 700 படியில் எங்கள் Narasimha கோயிலுக்கு 700 படியில் போய் அவர் கோபத்தில் போகும்போது சப்தரிசிங்களால் அவர் நாராயணன் கோபத்துலேருந்து கீழே இறங்குற சாந்தா உட்காராரு. உடனே என்னப்பா நான் இப்படி ஒரு கடும் தவம் இருந்தீங்களே, ஏன்பா இப்போ கழிச்சிட்டீங்க அப்படின்னு கேட்டுட்டு நாராயணன் கேட்குறாரு. நீங்களே வந்து இவ்வளோ கோபத்தில் போய் உலகத்தையே அழிக்கணும்னு போகும்போது நாங்கள்லாம் எங்கே இருக்க போகிறோம் உயிரோட? அதனால் நாங்கள் எங்களுக்கு தவம் வேணாம், நீங்கள் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கடன் தவத்தை கழிச்சிட்டாங்க நாராயணா அப்படின்னாங்க. சாரி உங்களுக்கு நான் இவ்வளோ செஞ்சுட்டீங்களே, நான் என்ன செய்யணும் அது சொல்லுங்கன்றாரு நாராயணன். எங்களுக்கு கடும் கோபத்தில் இருந்து நீங்கள் கழிச்சிட்டால நீங்கள் இங்கே உக்காந்து அமர்ந்து சாந்தம் ஆகி சிரித்த முகத்தை ரெண்டு முகமாக சிம்ம முகம் உடல் மனித உடலும் வச்சுக்கின்னு இங்கே வரவங்களுக்கு சேவித்து அருள் பாலிக்கிறாங்க. நான் இவ்வளோ கோபத்தில் வந்தவன் நான் வந்துட்டு அருள் பாலிக்க முடியாது. ஆனால் நீங்கள் சொன்னதால் நாங்கள் சாந்தாயி உட்கார்றேன். ஆனால் என் தம்பியை ஆஞ்சநேயனை உட்கார வச்சுட்டு கையில் அவங்ககிட்ட சங்கு சக்கரத்தோட கொடுத்து என்னை பார்த்த மாதிரி அவனுக்கு அருள் வரவங்களை அருள் பாலிக்க சொல்லி எனக்கு பெரிய முறையில் சேவிச்சோம். அவங்க போய் நாராயண ஆஞ்சநேயரை கும்பிட்டு அவங்க வந்தால் அவங்களுக்கு வந்து அரவணைப்பு கொடுப்பான்னு சொல்லிட்டு நான் ஆஞ்சநேயர்கிட்ட கையில் சங்கு சக்கரத்தோடு கொடுத்து என்னை பார்த்த முகமாக நான் கிழக்கு முகமாகவும் அவன் வடக்கு முகமாகவும் பார்த்துன்னு அமர்ந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே அருள் பாலிச்சுன்னு உட்காந்துங்க இந்த இடத்துல சாந்தாயி. நான் சாந்தாயி உட்காந்த இடம் தான் இது. கொண்டபாளையம் இந்த ஊர் சோளிங்கர் சோழலிங்கபுரம் ரெண்டு பேர் இருக்குது. சோழலிங்கபுரம் கொண்டபாளையம். இப்போ பெரிய மலை அடிவாரத்தில் நாராயண முறையில் நான் இங்கே உட்காந்துக்கினேன். சின்ன மலையில் யோக ஆஞ்சநேயர் கையில் சங்கு சக்கரம் கொடுத்து என்னை பார்த்த மாதிரி அவர்கிட்ட வரவங்களை அருள் பாலிக்க சொல்லி என்னை சேவிச்சு வரட்டும், நீ அருள் பாலிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை சேவிச்சு போகிறவங்கள பெரியவங்க முறையில் என்னை சேவிச்சிட்டோம். அவனை போய் பார்த்துட்டு போகிறவங்கள அரவணைப்பு கொடுக்க சொல்லி அவங்ககிட்ட விட்டு நான் சாந்தாயி உக்காந்துங்க இந்த இடத்துல. இங்கே வந்து சாந்தாயி உக்காந்த இடம் தான் இது. அகோபலத்துக்கு கடும் கோபத்தில் வந்தாலும் சாந்தாயி உக்காந்த இடம் சோழலிங்கபுரம்.
இந்த கார்த்தி மாசம்லாம்
கார்த்திகை மாதம் வந்து 11 மாதம் கடும் தவத்தில் இருந்து நான் இந்த கார்த்திகை மாதம் தான் எனக்கு ஞானத்தில் யுக்தி ஏற்படுறதுனால தவத்திலேருந்து கழித்து அந்த ஒரு மாதம் கண் திறந்து நான் பார்க்குறேன் எல்லாரையும். நான் அரவணைப்பு கொடுக்குறது உடனுக்குடனே அரவணைப்பு கொடுக்குறது இந்த கார்த்திகை மாதம் மட்டும்தான். 11 மாதம் நான் தவத்தில் இருக்கிறேன். என்னை வந்து பார்த்தாலும் யாருக்கும் நான் அருள்பாலிக்க முடியாது.
கார்த்தி மாசம்னாலே ஐயப்பனை தானே. ஆனால் வந்து
ஐயோ இவ்வளோ இவன் எங்கிட்ட போனவன் தான் என் தம்பி ஐயப்பன். என் தம்பி தான் தவிர எங்கிட்ட இருந்து வந்து அவன் நான் அவனுக்கு சொல்லி அவன் போய் வர்றவங்களை அருள்பாலிச்சுக்கிறப்பான்னு சொல்லி ஆட்சியருக்கும் ஐயப்பனுக்கும் நான் சொல்லி அனுப்பிச்ச இடம் அவங்க தனித்தனியாக. மற்றபடி வேறு ஒன்றும் நான் வந்து ரொம்ப கடுமையாக கோபத்தில் வந்து சாந்தாயான இடம் சோழலிங்கபுரம்.
அப்போ நரசியப்பனுக்கும் ஒரு லிங்க் இருக்குது.
ஆமாம், அண்ணன் தம்பி இந்த முறையில் இருக்கும். ஆமாம், நான் என் தம்பின்ற முறையில் அவனை அருள்பாலிச்சுன்னு வரவங்களை இந்த இப்போ பாதுகாத்து கொள்ளுன்னு சொல்லிட்டு அவங்க நான் கோபத்தில் போனதுனால இந்த சாந்தம் ஆகிருந்ததுனால நான் கோபத்திலிருந்து சாந்தம் ஆகி உக்காந்த இடம் இது.